இப்போ எதுக்குமா கடை போட்டுட்டு வச்சுட்டு உட்காந்துருக்க?
ஆமாம், கடை போடுறேன். இதெல்லாம் சும்மாவே கிடக்கு, அதனால பாதி விலைக்கு வித்துடலான்னு இருக்கிறேன் நான்.
ஓ, எவ்வளோ? ஒன்று 50 ரூபாயா இல்லை 10 ரூபாயா?
ஒன்று 1 ரூபா.
1 ரூபாயா?
ஃப்ரீ, எல்லாருக்கும் ஃப்ரீ. தம்பி, உனக்கு எதுவும் வேணுமா?
அந்த பொம்மை, அந்த பொம்மை, அந்த பொம்மை ஃப்ரீ தானே?
அது எனக்கு தெரியாது, அது ஓனர் கிட்ட தான் கேட்கணும். ஓனர் ஆஃப் the பொம்மை Gakahar. ஊருக்கு கிளம்புறோம். சித்திரை 1க்கு கோவில் திருவிழா.
ஏன் அப்படி உட்காந்துருக்காங்க சோகமா?
அவனை வந்து விட்டுட்டு போறோம்.
ஓ,
காக்கரை இந்த வாட்டி விட்டுட்டு தான் ஊருக்கு போறோம்.
அதான் இவ்வளோ சோகமா?
2 டேஸ் ட்ரிப்பு இழுத்துக்கிட்டு போயிட்டு வர முடியாது. ட்ராவல் பண்ணால் அவனுக்கு ஆக மாட்டேங்குது. ஸோ Gakahar இந்த வாட்டி ட்ராவலுக்கு ஊருக்கு நோ. சரியா? அப்பாவும் Gakahar தனியாக விட்டு போக மாட்டான். அவனுக்கு துணையா அப்பா, அப்பாவுக்கு துணை Gakahar இல்லை, காக்கருக்கு துணை அப்பா. அப்பாவுக்கு வேலை இருக்குங்கிறதுனால வர முடியாது, திருவிழாவுக்கு போகாமல் இருக்க முடியாது. அதனால திருவிழாவை முடித்த கையோட நானும் பாப்பாவும் ரிட்டர்ன் வந்துடுவோம். அது வரைக்கும் காக்கரை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லி அப்பா இருப்பார். சாப்பாடுலாம் வைக்கணும்ல தங்கத்துக்கு, தண்ணி வேணும், சாப்பாடு வேணும். தனியாக எப்படி இருக்கும், என்ன பண்ண போகுதுன்னே தெரில. First time.
அப்பா இல்லாம தான் அவன் இருக்க மாட்டான், நம்ம எல்லாம் அவன் இருந்துருவா ஜாலியா.
சரிதான், கரெக்டு தான்.
அங்க இருக்கு.
எப்பா அம்மா இல்லாமல் இருந்துருவியாடி? அம்மா இல்லாமல் இருப்பியா? நான் அழுவேன் மம்மி. ஏய் நடிக்காத, நீ நடிக்காத. நீனு நீனு அப்பா ஜாலியாக டிவி பார்த்துக்கிட்டு ஏசி ரூமில் ஜாலியாக படுத்து தூங்குவீங்க. நாங்கள் இல்லைன்னா ஒரு கேள்வி கேட்கறதுக்கு நாதி கிடையாது. ஜாலி தான். சரி சரி சரி, நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன், உன்னை நம்புகிறேன். நீ வா, நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன், உன்னை நம்புகிறேன். பொம்மையெல்லாம் பத்திரமா பார்த்துக்க. அப்பா பத்திரமா பார்த்துக்க. சரி, நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். காக்கரை விட்டுட்டு போகிறோம். ஃபஸ்ட் டைம் விட்டுட்டு போகிறோம் காக்கரை தனியாக. என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த 4 வருஷத்துல இதான் ஃபஸ்ட் டைம். எப்போவுமே கையோடையே இழுத்துட்டு போயிட்டு கூடயே வருவோம். இல்லாட்டி போகவே மாட்டான், இங்கேயும் கூட தான் இருப்பான். இந்த டைமை திருவிழாவுக்கு போகாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு. திருவிழாவுக்கு போமா காக்கக்குட்டி, இங்கே வாயேன். எப்படி இப்படி உளுந்தா என்ன அர்த்தம்? வலிக்காதா வைத்த உனக்கு? இப்படியே தான் இருப்பான். தெரியாது, சொல்லலை. இப்போ வீடியோக்காக சொல்லிட்டான். வேணான்னு சொல்ல கிளம்பும்போது சொல்லிட்டு சும்மா கடைக்கு போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு ஓடிடலான்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ சொல்கிறோம், அதுக்கு எல்லாமே தெரியும், எல்லாம் புரியும், சமாளிச்சுக்குவான். ஆனால்
காலை பாரு.
இது வழியா எல்லா இன்ஃபர்மேஷனும் உள்ள போய் இங்கே வந்து வந்து சேர்ந்துரும். தங்க முடியுது இது தங்கம். சரி,
அவன் தெரியுறா, அவன் தெரியும்.
கோச்சிக்க கூடாது சரியா? அம்மா கிட்ட கோச்சிக்க கூடாது. அம்மா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன், சரியாடா?
அது நான் சொல்ல வேண்டிய டயலாக்.
அக்கா வரும்போது திருவிழா கடையில பொம்மை, பலூனு, என்னென்னலாம் விற்கிதோ எல்லாம் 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 காக்க இருக்கு. நிறைய பொம்மை வாங்கிட்டு வா.
2 பிஸ்கெட், 2 பிஸ்கெட் Gakahar பாஷையில.
2 பிஸ்கெட்டு. காக்கருக்கு பிஸ்கெட்னா ஒன்றுன்னு சொன்னாலாம் பிடிக்காது, 2 பிஸ்கெட் தான் பிடிக்கும். சரி போதும் போதும், ஏந்திரு.
நீங்கள் என்னென்ன ஆட்டம் போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, இதெல்லாம் எடுத்து வைப்போமா? எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வைப்போமா? அதுக்கு தான் அள்ளியாந்து போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் தேவையா?
கேட்டா கேட்டா
திருவிழாவுக்கு போகிறோம், மேக்கப் போட்டு போகலான்னு நினச்சிட்டு மேக்கப் இதே சீப்பு கண்ணாடி பவுட்ரு பொட்டு எடுத்து வந்து வச்சுருக்கேன். இது மேக்கப்பா?
அது பவுட்ரு பொட்டு மட்டும் தான் இருக்காங்க. மாய்ஸ்சரைசரு, சன்ஸ்க்ரீனு.
இது வந்து வெயிலில் போகும்போது, வெயில் பயங்கர வெயிலாக இருக்கா, வெயிலில் போகும்போது போகிறது. தம்பி இங்கே பாரு, தம்பி உன் கண்ணாடி அம்மா எடுத்துகிட்டு போகிறேன். இது காக்கர் கண்ணாடி.
நாக்கார் கோச்சிக்கிட்டு போயிட்டான்.
காக்கர் கோச்சிக்கிட்டுலாம் போகல, அவனுக்கு தெரியும் எல்லாம். அம்மா எங்கேயோ கடைக்கு போக போகுது வந்துடும் நினச்சிட்டு. காரில் போகிறதுக்கு பேக் பண்ணுறதுன்னா ஒரு பெரிய சூட் கேஸில் பண்ணுவோம். அதனால அவனுக்கு தெரிஞ்சிடும் எங்கேயோ பெரு ஊருக்கு அம்மாச்சி வீட்டுக்கு கிளம்புறாங்க அப்படின்னு. இது சும்மா அள்ளி போட்டு வச்சதுனால எதை விளம்பரம் பண்ணுறாளுன்னு நினச்சிட்டு போயிட்டான். ஏதோ அவளுக்கு பேசிகிட்டு இருக்காளுக்கு நமக்கு என்ன அப்படின்னு போயிட்டான். நம்ம பேக்கிங் ஆரம்பிச்சிருவோம். ஸோ 2 டேஸ் ட்ரிப்பு.
காக்கரே வரியா? வரியா? அப்படியா? என்னென்ன இருக்கு சொல்லு.
என்னென்னா இது பவுட்ரு அடிக்கிற, இந்த பவுடரை கொட்டி அடிக்கிற பவுடர் பாக்ஸு, சீப்பு, என்னோட வாட்ச், ஃபவுண்டேஷனு, ஸ்டிக்கரு, மாய்ஸ்சரைசரு, இதெல்லாம் விளம்பரம் பண்ணக்கூடாது, தெரியக்கூடாது. இது வந்துட்டு சன்ஸ்க்ரீனு, இது என்ன ஃபவுண்டேஷனு, கிளிப்பு, இது வந்துட்டு அந்த ஐ ஷேடா என்னமோ பர்ஃப்யூமு, இது லிப்ஸ்டிக்கு, ரோஸ் வாட்டரு, இவ்வளோ தான் வச்சிருக்கேன்.
என்னென்ன எடுத்து வச்சிருக்க பாரு நீ.
இதெல்லாம் தேவை தான். பேண்டு, கிளிப்பு, இன்னொரு ஸ்டிக்கரு, அவ்வளோதான். இது ரெண்டு கிளிப்பு, இது
அக்கா என்ன தனியாக உனக்கு ஏன் போட்டுரு? ஆளுக்கு ஒரு போட்டுரு.
காசு மாலை ஒட்டியானோ அப்படிங்கிற மாதிரி இது கொலுசு உன்னோடது. இதுதான் எடுத்தாந்து வச்சுருக்கேன்.
இதை மட்டும் நீ மறந்தாலும் அம்மாச்சியோடைய கொண்டு.
அம்மா அதனால தான் ஞாபகமாக எடுத்தாந்து வச்சுருக்கேன். இது
நீ மட்டும் கொலுசு போட்டிருக்க, பிள்ளைங்க கொடுக்கலையா? உன் கொலுசை கட்டி கூட அப்படிங்க அம்மாச்சி.
அது சரிதான். நீ ஸ்கூலுக்கு போகிறேன்னு கழட்டி வச்சுட்டு போகிற, நான் என்ன செய்யறதுக்கு? இப்போ திருவிழாவுக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால போட்டுக்கோ, வந்தோடனே கழட்டி திருப்பி போட போகிற. வேஸ்ட்டு தான் இது. இந்த ஊருக்கு போகிறப்ப போட்டுட்டு திரியறது தான் அது. மற்ற நேரத்துலலாம் போடுறதே கிடையாது. இருந்தாலும் போட்டுக்கிட்டு வரணும்னு சொல்லி அம்மாச்சி வாங்கி கொடுத்தது, அம்மாச்சி திட்டம், அதனால வாங்கி போட்டேன். வேற என்ன, இதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
வா வா அப்படியா?
2 நாள் பேக்கிங் தான். உனக்கு கொலுசு பிடிக்குமா? உனக்கு கொலுசு வேணுமா? இது வேணுமா? இதுவா? இதெல்லாம் இது காலில் போடுறது. காலில் மாட்டிக்கிறியா?
காக்கர் கழுத்துல தான் போட முடியும், அவ்வளோ பெருசா இருக்கு.
அவனுக்கு கூசும். ஐயோ அதெல்லாம் முடியல, சலசல சத்தம் காதுகிட்ட போனாலே கூசும். அதனால இது வேணாம். நான் இதை சொன்னேன், கண்ணாடி காக்கர் குட்டிக்கு கண்ணாடி சூப்பர். காக்கர் பிடிச்சது எப்படி இருக்கு சொல்லு.
நல்லா இல்லை.
ஐயோ அம்மா, ஏஞ்சி உட்காந்தா தான் போட முடியும். ஏந்திரிச்சு உட்காரு போட்டு விட்றாம்மா.
அவன் ட்ரிப்பு மூடுக்கு வந்தாதான் கண்ணாடி போடுவான், இல்லைனா போட மாட்டான்.
அதுக்கு அவர் ட்ரிப்பு மூடுக்கு வரணும்னா பெரிய சுட்கேஸ் வரணும். அப்போதான் எங்கேயோ கிளம்பிட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து சில்லற, இது சில்லற எங்கள் லோக்கல் எங்கேயோ கிளம்புறாளுங்கன்ட்டு.
சில்ற
அக்கா அட்டை காமி எப்படி இருக்கு காக்கருக்கு?
நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை.
வா போச பத்தியா?
இந்த செல்ஃபிஷ் சந்திரசேகருக்கு நல்லாவே இல்லை.
ஏ சும்மா சும்மா அதே சொல்லாத. அப்படிலாம் இல்லைப்பா, நீ நல்ல பிள்ளைப்பா, நீ நல்ல குட் பாய். இந்த கிளிப் வச்சுக்கோ.
இல்லையா, அவன் நல்ல புள்ள இல்லைன்னு அவனே சொல்லிட்டான்.
பூ போட்ட கிளிப்பு, பூ போட்ட கண்ணில் குத்திக்காத.
பூ போட்ட கிளிப்பு. ஐயோ பிள்ளைக்கு வலிக்கும், வேணாம் வேணாம், எடுத்துடுறேன் அம்மா, எடுத்துடுறேன். எடுத்துட்டேன். கண் எது எது இதெல்லாம் எதுவும் பிடிக்காது. பொட்டு வச்சா மட்டும் தான் ஒத்துக்கும்.
பொட்டு வை.
பொட்டு வேணுமாடி? பொட்டு இங்கே இல்லை, நீ வச்சுக்கிற மாதிரி பொட்டெல்லாம் இல்லை, அதெல்லாம் அம்மாச்சிட்ட இருக்கும். பெரிய ரவுண்டு பொட்டு வச்சுருக்கோம் அம்மாச்சி. அம்மாச்சி ரவுண்டு பொட்டு, பெரிய பொட்டு, கோபுர பொட்டெல்லாம் வச்சுருக்கோம். அதை வச்சுக்கலாம் அம்மாச்சி வீட்டில் போய். இப்போ இல்லை, அடுத்த மாதம் அம்மா ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன். இப்போ வந்து அம்மா திருவிழாவுக்கு போயிட்டு வந்துடலாம். சரியா? பத்திரமா இருக்கியா? வீட்டை பார்த்துக்கிறியா? வீட்டை பார்த்துக்கணும், சொல் பேச்சை கேட்கணும். நான் அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது உனக்கு அம்மா பலூனு, பொம்மை, பாலு, பிஸ்கெட்டு எல்லாம் வாங்கிட்டு வருவா அம்மா. சரியா?
குருவி பிஸ்கெட்டா காக்கர் பிஸ்கெட்டா?
குச்சி மிட்டாய், குண்டு குண்டு பிஸ்கெட்டு, குண்டு பிஸ்கெட், காக்கர் பிஸ்கெட், குண்டு பிஸ்கெட். காக்குட்டி ஓகே சொல்லிட்டு போ அம்மாட்ட. அம்மாவுக்கு ஓகே சொல்லிட்டு போ. ஓகே முடியாது, நீ வேண்டாம், நீ இப்போ இரு வீட்டில், அம்மா போயிட்டு வந்துடுறேன், வந்துடுறேன் அம்மா போயிட்டு வந்து. இந்த மாதிரிலாம் அடம் பிடிக்கக்கூடாது. முதல்ல ஏந்து இது தட்டி விடாத. அடம் பிடிக்கக்கூடாது சரியா? சொல் பேச்சை கேட்டுட்டு கம்முன்னு இருக்கணும்.
முடியாதா? அங்க
உடனே சோகக்கீதம் வாசிச்சிருவாரு. நீ எவ்வளோ சோகமாக இருந்தாலும் சரி, அம்மா வரும்போது நிறைய பொம்மை வாங்கிட்டு வருவேன். பொம்மை வேணுமா? நீ அம்மாவோட வரியா?
அதுக்கு விட்டு
பொம்மையா அம்மாவோட வரியா? நிறைய பொம்மை தானே வேணும். இந்த மாதிரி பொம்மை வாங்கிட்டு வரவா? இந்த மாதிரி பொம்மை வாங்கிட்டு வரவா நிறையா? சரி, இந்த மாதிரியா வாங்கிட்டு வரவா? வேண்டாமா?
வேண்டாம்.
ஏன் கோவமாக இருக்காரு, கோவமாக போகிறான். பெரிய பேக்கு காருன்னு சொன்னால் மட்டும்தான் அவன் என்ன செய்வான்னா பயப்படுவான். ஐயோ விட்டு போகிறாங்களேன்னு துடிப்பான். இந்த மாதிரி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஸ்கூலுக்கு போகிறேன்னு நினச்சிக்கிட்டு,
இதுதான் என்னோட ஸ்கூல் பேக்.
இந்த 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 மாதிரி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஸ்கூலுக்கு போகிறேன்னு நினச்சிட்டு அவன் என்ன செய்வான், பெருசாக கண்டுக்க மாட்டான் அவன், இல்லையா?
அப்படி ம்.
அதனால தைரியமாக எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். இருந்தாலும் விட்டுட்டு போகிறது ஒரு மாதிரி தான் இருக்குது, என்னவோ போல் இருக்குது, பயமாக தானே இருக்குது. எப்படி என்ன செய்ய போகிறான், எப்படி இருக்க போகிறான் ரெண்டு நாளைக்குன்னு. அப்பா நல்லா கவனிச்சுக்குவாரா என்னங்கிறது தெரியல. அதுவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எந்த வேலையும் புரிய மாட்டேங்குது. என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது.
அப்போ ஒன்று பண்ணு, நீ இங்கே இரு, நான் அப்பா பேரை மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அப்பா நானும் போயிட்டு வரோம், நீயும் காக்கறீங்க இருங்க.
ம் ம் கும்பிடு போட்டு கும்பிடு குருசாமின்னு சொல்லி கும்பிடு போட்டுட்டு பேசாமல் இருப்பேன். நிம்மதி எனக்கு. திருவிழாக்கு போகணும். யாராவது உன்னை தனியாக போக சொல்ல முடியுமா? அதுக்காக தான் நான் வர வேண்டியதாக இருக்குது. நான் இல்லை, அப்பா தான் போகணும். அப்பா ஆஃபீஸ் போகணும்னு சொன்னால தான் நான் வர வேண்டியதாக இருக்குது. அப்பா அவனை விட்டுட்டு ஒரு நாள் மட்டும் தான் சொல்லி சொன்னார். நான் அப்படியே போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னாரு. அப்படியே ஆஃபீஸ் போயே ஆகணும்னு. அதனால் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுவார். அப்புறம் சண்டே
போய் அப்பாவுக்கு அந்த ஏசி ரூமில் உட்காந்துருக்கணும் தான் அம்மா போகிறாங்கங்க.
ஏசி ரூமில் உட்காந்துருக்கிறதுக்காக ஏன் எங்கள் வீட்டில் இல்லாததா அப்படிலாம் இல்லை. ஏதாவது வேலை இல்லைன்னா தெரியும், இந்த மாதிரி விட்டுட்டு போனதில்லை, பார்த்துக்கணும்னு தெரியும்.
இங்கே இருந்தா நீ தொல்லை பண்ணுவிய வேலை செய்ய சொல்லி. அதான்
அவருக்கும் பயமாக தான் இருக்கும். வேறு என்ன தான் செய்யறது? எப்படி இருப்பான்? அந்த கடத்தருக்கு போகிற வர நேரம் தான் ஆஃப் டேங்கிறத கடத்தருக்கு நம்ம போயிட்டு வர நேரத்துலேயும் வந்துடுவார் அப்பா. ஆனால் நான் இல்லாமல் நீ இல்லாமல் இருந்துருவான். ஸ்கூலுக்கு போயிட்டு நான் இல்லாமல் அவன் இருந்ததே இல்லை. என்ன செய்ய போகிறான் எப்படின்னு தெரில.
கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். இது என்ன பெரிய அதிசயமா, யாருமே விட்டு போகலன்னு. ஆனால் நான் விட்டுட்டு போனதில்லை.
நான் 11 காலையிலே போயிடுவோம். அப்போ 4 நாள்.
நீ வேற என்ன சும்மா போட்டு மிரட்டி பயமுறுத்திக்கிட்டே இருக்காத. நான் ஏதோ நினச்சிட்டு இருக்கேன். 2 நாள் 2 நாள் மனசு தேத்திக்கிட்டு இருக்கேன். நீ நொச நொசன்னு இத்தனை இன்னும் எக்ஸ்ட்ரா நாள் சேர்த்துக்கிட்டே இருக்காத.
20ஆம் தேதிக்கு மேலே 20ஆம் தேதிக்கு மேலே அம்மாச்சி வேற இங்கே வந்துடுவாங்க.
நான் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு எல்லாம்
அப்போ என்ன பண்ணுவேன்?
அம்மாச்சி வந்ததுக்கப்புறம் என்ன கவலைப்ப அவனுக்கு? அவன் இன்னும் ஜாலியாக இருப்பான் எல்லாரும் இருக்கும்போது. அம்மாச்சி இருந்துச்சுன்னா ரொம்ப ஜாலி, ஜாலியோ ஜாலி அவனுக்கு. அவன் கவலையாக பட மாட்டான். அம்மாச்சி இருந்தால் போதும் அவனுக்கு. நான் இல்லைன்னா கூட இருந்துருவான், அம்மாச்சி இருந்தால் போதும். என்ன பண்ண போகிறோன்னு தான் தெரியல அவனை விட்டுட்டு. பார்ப்போம். என்னோடய ட்ரெஸ்ஸெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். உன் ட்ரெஸ் இருந்தா உன் பையில நீ அள்ளி வச்சுக்கோ. அந்த பிள்ளைக்கு என்னென்ன செய்யணுமோ எடுத்து வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் அது அப்பா கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாரான்னு தெரில. அவன் ஒன்றும் பெருசாக தொல்லை கொடுக்க மாட்டான். வந்து தேடுவான், வந்து வந்து பார்த்து பார்த்துட்டு போய் உட்காந்துக்குவான்ல. கூடயே நிற்பான், கிச்சன்லேயே நிற்பான். இப்போ கிச்சனில் யாரும் இல்லைன்னா அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். வீட்டில் சத்தமே இல்லாமல் இருக்கும், அமைதியாக இருக்கும். பிள்ளை என்ன பண்ண போகிறான்னு தெரில, பார்ப்போம். கடவுள் தான்.
ஏன் அமைதியாக இருக்கும்? அப்பா ஒரு நாள் தான் ஆஃபீஸ் போவாங்க. சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு.
அமைதியாக இருக்கும்னா டிவி போட்டுக்கிட்டு சத்தமாக இருக்கிறது இல்லை, நம்மளோட பேச்சுக்குரல் நம்ம நடமாட்டம்.
அப்பாவுக்கு தானே லீவு.
அப்பாவுக்கு லீவு தான், சண்டே லீவு தான், அவர் பார்த்துக்குவாரு. என்ன செய்ய போகிறான்னு தான் தெரியல. பார்த்துக்கிட்டும் போ, இருந்து பழகட்டும் பிள்ளைங்க. அப்புறம் என்ன தனியாலாம் இருக்கிறது இல்லையா, இருக்கட்டும். ஒரு வாட்டி இந்த மாதிரி இருந்தால் தான் தெரியும். சொல் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான் இல்லை. அதே மாதிரி ஒன்றையும் ஒரு விட்டுட்டு ஒரு நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன்.
என்னதான் நீ டெய்லி விட்டுட்டு போறியே ஸ்கூலுக்கு?
எங்கே போட்டுட்டு போனேன்? ஓ நீ போகிற, கரெக்டு தான், கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்டு தான். விட்டுட்டு தான் அந்த மாதிரி போனால் தான் உங்களுக்கு தெரியும் அருமை. ஸ்கூலுக்கு என்னை விட்டுட்டு நீ ஸ்கூலுக்கு போயிருக்கே தவிர மற்றபடி வேறு எங்கே போயிருக்க?
நீ தான் கொண்டு போய் சேர்த்து விட்ட. ஏதோ இஷ்டப்பட்டு தானே சேர்த்து விட்ட.
ஓ இப்போ ஸ்கூலில் சேர்த்து விட்டதுனால தான் நீ போகிற, இல்லாட்டி உனக்கு போகணும்லாம் இஷ்டம் இல்லை.
இல்லை,
எல்லா பசங்களும் அப்படி தான் இருக்குமா, ஸ்கூலுக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குது பசங்களுக்கு. ஏன் நான் ஸ்கூலுக்கு போகணும், நான் படிக்கணும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச இந்த பிள்ளையும் சொன்னதில்லை. எத்தனையும் ஐயோ ஸ்கூலுக்கு போகணும், இன்றைக்கி வயிற்ற வலிக்குது ஸ்கூலுக்கு லீவ் போடலாமா, தலையை வலிக்குது லீவ் போடலாமா, இன்றைக்கி மழை பெய்யுது லீவ் போடலாமா, இப்படித்தான் கேட்குறாங்களே தவிர நான் ஸ்கூலுக்கு போகணும், மழை பெஞ்சாலும் நான் ஸ்கூலுக்கு போவேன், இன்றைக்கி எனக்கு ஹோம்ஒர்க் இருக்குது, இன்றைக்கி டெஸ்ட் இருக்குது, நான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொன்னதில்லை. நானும் சொன்னதில்லை, இன்க்ளூடிங் மீ, நானும் சொன்னதில்லை. ஏதாவது ரீசன் கிடைக்காதா லீவ் போடுறதுக்குன்னு நினைப்போம், வேறு வழி இல்லாமல் சொல்லுவோம். அது ஏன் அப்படி ஸ்கூலுக்கு போனால் பிடிக்க மாட்டேங்குது?
நீயாச்சும் பரவாயில்ல, உன் தம்பி அதுக்கு மேலே.
என் தம்பிக்கு என்ன அதான் காமனாக இது வந்து என்ன சொல்கிறது, நேஷ்னல் டிசீஸ் மட்டும் எல்லாருக்கும் உள்ள ஒரு வியாதி.
அம்மாச்சி
ஸ்கூலுக்கு போனால் அலர்ஜி, போக பிடிக்காது.
100 ஆயுசு. உன் தம்பி தான் கால் பண்ணுறாங்க.
என் தம்பி காலே பண்ணிட்டானாம்ப்பா, பொசுக்குன்னு இப்போ சொன்ன அடுத்த செகண்டு கால் பண்ணுறான். ரைட்டு, ஓகே. இப்போ இந்த பேக்கிங் முடிஞ்சிருச்சு. அடுத்து உன்னோட பேக்கிங் இருக்குது. உன் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வா. எல்லாத்தையும் எடுத்து வச்சு என்னென்ன கூத்தடிக்கிறீங்கன்னு பார்ப்போம். நாளைக்கு கிளம்பும்போது அந்த பையன் என்ன டான்ஸ் அடிக்க போகிறான்னு தெரியல. எனக்கு பயமாக இருக்குது, புலம்ப வேண்டியதாக இருக்குது. புலம்புறது ஒரு பொழப்பு. சரி பார்ப்போம். முதல்ல உன்னோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஓடு. என்னென்னலாம் எடுத்துகிட்டு வர போகிறேன்னு பார்க்குறேன்.
இப்போ எதுக்கு இங்கே வந்தவா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஏய், நீ ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி உட்காந்தேன். அரை மணி நேரமாக நீ வரல. நான் அதெல்லாம் ட்ரெஸ் எடுக்கிறது வந்து நீ பின்னாடி வந்து உட்காந்துருக்க. இந்த இங்கே ஒளிஞ்சிருக்கான் குண்டை, இங்கே ஒளிஞ்சிருக்கான்.
அக்ரே அக்ரே, இங்கேதான் இருக்கியா? நீ எப்படா வந்த?
நான் வரவே இல்லை, நான் தூக்கிட்டேன். இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காரு அண்ணன். அதான் ட்ரெஸ் எடுக்க வந்தோம்ல உனக்கு என்ன
என் ட்ரெஸ் நீ பார்த்தா அது அழகழகா வேற இருக்கு, நீ கண்ணு வச்சிருவ. அதனால தான் உன்னைய நான் என் கபோர்டே திறக்க வேணாம்னு சொல்கிறேன்.
இது அழகழகான ட்ரெஸ்ஸா?
ஆமாம்,
அப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்றது? இதெல்லாம் என்னன்னு சொல்றது?
அதை நீ எப்படி குப்பை மாதிரி போட்டு வச்சிருந்த தெரியுமா? நான் தான் அப்பாட்ட சொல்லி அயன் பண்ணி எடுத்து துவைச்சி வச்சிருக்கேன்.
அதெல்லாம் என்னன்னு சொல்றது? குப்பை மாதிரி போட்டு வச்சிருந்தேன்.
ஆமாம், நான் தான் அயன் பண்ணி அதை எடுத்து மடிச்சு வச்சிருக்கேன்.
இது அப்படியே தெரியும். அவ்வளோதானே முடிஞ்சிச்சு.
அது என் ட்ரெஸ்ஸு, உனக்கு பத்தாது.
பேண்ட்டு தானேப்பா முடிஞ்சிருச்சுலப்பா.
ஆ, முடிஞ்சிச்சு.
வேற லெகின் இதுக்கு பிளாக் எடுத்துக்கோ, கீழே இருக்கு லெகின் பேண்ட் எடுத்துக்கிறியா?
ஆ சரி. ம்
2 3 1 புதுசு வரப்போ போட்டுக்கிறது. 3 ட்ரெஸ் ஓகே தானே?
ம்.
ஓகே வாங்க கிளம்பலாம். அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு, எனக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. இது நாங்கள் போட்டு போகிறதுக்குள்ள காஸ்டியூம்ஸ் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காஸ்டியூம் செலெக்ஷனு பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. மேட்ரை வந்து தம்பிக்கிட்ட காக்கர்கிட்ட ஓப்பன் பண்ணியாச்சு, ஊருக்கு போகிறோம் அப்படின்னு. ஆனால் அவனுக்கு தெரியாது, ஏன்னா பெரிய லக்கேஜ் பண்ணல, பேக்கிங் பண்ணலங்கிறதுனால அவனுக்கு தெரியல ஊருக்கு போகிறோங்கிறதெல்லாம். சும்மா எங்கேயோ போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கான். நம்ம போயிட்டு வந்ததுக்கு கிளம்புனதுக்கப்புறம் தான் தெரியும் அவனுக்கு என்னன்னு. டூ ட்ராவல் பண்ணுற டைமு மற்றது கோயிலில் போய் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பண்ணுவோம். ஓகேயா? ட்ராவலிங் நம்ம ட்ரெயினில் போகிற ட்ராவலிங்லாம் நம்ம போட்டதே கிடையாது. ஸோ நாளைக்கு கார்லேயே Gakahar இல்லாமல் ட்ராவல் பண்ண போகிறோம் ட்ரெயினில்.
ஏன்னா நம்ம கார்லேயே போயிட்டு கார்லேயே வருவோம்.
ஸோ
அடுத்து இன்னொரு ட்ரிப்பு வந்து நாங்கள் ஃபேமிலி ட்ரிப்பாக போகிறோம் பீச்சுக்கு.
எங்கேயோ போகிறோம், அதுவும் ஒரு vlog-ஆக வரும். ஸோ இனிமேல் அடுத்தடுத்து உங்களுக்கு கண்டினியூஸாக vlogs நிறைய வரும். ஸோ கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள்.
அது வந்து எப்போ மே மாதம் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு வீக்கில்.
எப்பன்னு தெரியல, அது அப்பா லீவை பொறுத்து தான் இருக்குது.
Gakahar நீயே பாய் சொல்லு. காக்கரே
Gakahar சோக கீதம் வாசிக்கிறாரு.
பாய். இல்லையா?
முடியாது, சொல்ல முடியாது, உங்ககிட்டலாம் பேச முடியாது. நான் கோவமா இருக்கேன். சொல்லு, கோவமா இருக்கலடி தங்கோனி? சோகமா இருக்கியா கோவமா இருக்கியா?
சோகமாக கோவமாக இருக்கா?
ஏதோ ஒன்று இருக்கேன்.
சோகமாக இருக்கா? சோகமும் கோவமும் சேர்ந்து.
போமா போமா, கீழே போமா.
கீழே போவோம், சாப்பாடு வச்சிருக்க அம்மா சமைக்கணும் வா. நீ வர முடியாதா?
போ போ, கூட்டு போ.
இங்கேயே இருக்கியா? சரி இங்கே இருங்க, நான் கிளம்புறேன்.
ஷூ அக்ரு.
அதை எப்படி இருப்ப நீ? இப்படி இருக்கவன் எப்படி பாப்பா இருப்பான் வந்த நம்ம இல்லாம?
என்கிட்ட கேட்டா
என்ன செய்ய போறான்? இருக்க முடியாது. கஷ்டம் பாப்பா, ரொம்ப பாவம். பாவம்லாம் இல்லை, இருந்து பழகணும். அம்மா இல்லாம ஹாஸ்டல்லாம் வளர்ற பிள்ளைங்களாம் இருக்குங்க. நீ வீட்டில் தானே இருக்க, 2 நாள் இருக்க முடியாதா? இருக்கணும்.
முடியாது சொல்றா.
அப்பா இருக்காங்க, அப்புறம் என்ன? அம்மா இல்லைன்னா என்ன? அப்பா வேண்டாம், எல்லாத்துக்கும் வேண்டாம், முடியாது.
இல்ல.
கிளம்பிட்டான், இப்படியே திரியிறான், என்ன பண்ண போறான்னு தெரில. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், பார்த்துவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த vlogsலாம் பார்க்க முடியும். ஜாலியாக இருக்கும். ஜாலி ட்ரிப்பு தான் ஃபுல்லாக. இனிமேல் வந்து வர vlogs ஜாலியாக இருக்கும். Okay, bye.